ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோ தான் போட போகிறோம். என்ன பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பொருள் தான். இந்த ரெண்டு பொருள் வச்சு நம்ம வீட்டிலே சிம்பிளாக ஒரு டம்ளர் அரிசி எவ்வளோ முறுக்கு வருது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரேஷன் அரிசி தான் நல்லா புடச்சி எடுத்துட்டேன். இதை நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லாவே ஊறட்டும். இந்த ஒரு டம்ளருக்கு எத்தனை முறுக்கு வரப்போகுது அதை பார்க்க போகிறோம். அரிசி நல்லா ஊறட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கடலை எடுத்துருக்கோம். கடலையை தனியாக வறுத்து கடலையை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சிலே அரைச்சிக்கலாம். மிக்சிலே அரைச்சி தான் இன்றைக்கி நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். முறுக்கு எப்படி வருதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போது இதில் அரிசி பார்த்திங்களா ஊற வச்சுட்டோம். அரிசி ஊறிடுச்சு ஒரு மணி நேரம் நல்லா. இப்போ இதை அரைக்கும் போது இந்த முருங்கைக்கீரையும் போட்டு இந்த அரிசியிலே அரைக்க போகிறோம். வாங்க அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், அரிசி முருங்கைக்கீரை கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், அரைச்சிக்கலாம். நம்ம பாருங்கள் அரிசி மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம கடல ஒரு டம்ளர் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா பொடி பண்ணி இதில் போட்டுக்கலாம். அப்போ மாவு வந்து புளியறதுக்கு பதமாக வந்துடும். இதில் நம்ம கடல மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த அளவு இருந்தால் போதும் மாவு. பாருங்கள், இது நான் ஃபுல்லாக மிக்சியில் அரைச்சது தான். அடுத்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த எண்ணெயை லைட்டாக இதில் கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா சூடாக இருக்கிற எண்ணெய் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த அச்சு தாங்க எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மாவும் உருட்டிட்டோம். வாங்க போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பாருங்கள், முறுக்கு போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட முருங்கைக்கீரை முறுக்கு வெந்துட்டுருக்கு. நல்லா தான் வந்திருக்கு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குதுங்க. உண்மையிலே நீங்களும் கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டு செஞ்சு பாருங்கள். நான் எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், எதனா கசப்பாக இருக்குமோ, டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு. செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது முறுக்கு. நான் இது வரைக்கும் நிறையா தடவை செஞ்சுக்கிறேன் முறுக்கு, ஆனால் இது செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து புதினா போட்டு செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. செகண்ட் இது போட்டுட்டோம். மூணு முறுக்கு எடுத்துட்டோம். மூணு முறுக்கு போட்டிருக்கோம்.
எண்ணெய் கம்மியாக இருக்குது.
எண்ணெய் இருக்குது, நான் தான் கொஞ்சமாக ஊற்றினேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கொஞ்சம் தானே இருக்குது, அதனால் நானே ஒரு முறுக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நல்லா டேஸ்ட்டு. கீரை போடுறோம் எப்படி இருக்குன்னு நினச்சேன், நல்லாயிருக்கு.
எவ்வளோ அழகாக லைட் க்ரீனாக சூப்பராக முறுமுறுன்னு வந்துடுச்சு. இது வரைக்கும் பதினாலு முறுக்கு சுட்டிருக்கோம். அடுத்து நாலு போட்டிருக்கோம். இன்னும் எத்தனை வருதுன்னு பார்க்கலாம் இருங்க. பதினெட்டு முறுக்குங்க. இதோட இருபத்தாறு முறுக்கா மொத்தம் முப்பத்தி முப்பது முறுக்கு வந்திருக்கு பாருங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துக்கணும். இதில் அரை டம்ளர் கடலை கடலை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அரிசி ஆட்டி தண்ணி நிறையா ஊற்றக்கூடாதுங்க. ஊற வச்ச அரிசியை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு அதில் கடல மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஓமப்பொடி, சீரகம், பெருங்காயத்தூள், உப்பு, அவ்வளோதான். வேறு எதுவும் நான் போடல. அப்புறம் அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையை உருவி அதில் போட்டுடணும். அரிசி அரைக்கிறோம் இல்லைங்களா, அதிலே போட்டு அரைச்சிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டு. நான் நான் எத்தனை நாளாக நான் ஏதாவது வீடியோ போட்டுனா வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சாப்பிடுவேன். சில நேரம் சாப்பிட்டு சொல்லுவேன். ஆனால் நான் இப்போ ஒரு மூணு முறுக்கு சாப்பிட்டுட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரேஷன் அரிசியில் இவ்வளோ டேஸ்ட்டாக முறுக்கு இவ்வளோ நல்லா வரும்னு எனக்கும் தெரியாது. சூப்பராக இருக்கு. இதோட ரேஷன் அரிசியில் தான் செய்வோம். முருங்கைக்கீரை போட்டு இப்போ ஸ்பெஷலாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து வேறு ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் இது நம்ம ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே ரெடி பண்ணி சூடாக கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இதில் முருங்கைக்கீரை எண்ணெயில் போட்டது சத்தம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் ஈவினிங் டைம்லனா. இது குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சூடாக செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் இந்த டேஸ்ட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இல்லை நாங்கள் வேறு என்ன போட்டு செய்வோன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முறுக்கு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.